ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பின்னோக்கி போனோன்னா இந்த மாதிரி தான் குழம்பு பண்ணியிருக்காங்க. அதாவது சட்டியில் வந்து ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுட்டு, நான் வந்து குக்கரில் வேக வச்சுருக்கேன் சாரி. அதுக்கப்புறம் வந்து காயெல்லாம் ஒன்றா வெட்டி போட்டு அப்புறம் புளி தண்ணி சேர்த்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து தான் குழம்பு பண்ணுவாங்க. அதில் வறுக்கிறது பொரிக்கிறது இதெல்லாம் வராமல் ஆயில் கம்மியாயிடும். ஸோ இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி சேர்த்துருக்கோம். எதையுமே எண்ணெயில் போட்டு வதக்கலை, தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ புளி தண்ணியை விட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம் பவுடர் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டோம். கொதிக்க விட்டு காயெல்லாம் வெந்த அப்புறம் பருப்பு சேர்த்து தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சிட வேண்டியதான். குழம்பு கொதிச்சுட்டு இந்த வேக வச்ச பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கறி லீவ்ஸும் அது கூட போட்டேன். sambar ரெடி ஆகிடுத்து. எண்ணெய் விட்டு.